தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொன்முடிக்கு புதிய பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொன்முடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதன் பிறகு அமைகிற அனைத்து திமுக ஆட்சியிலும் அமைச்சராக உள்ளவர். கருணாநிதி மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். அவர் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளன. கட்சியின் துணை பொதுச் செயலாளராகவும் அமைச்சராகவும் பதவி வகித்தார். விழுப்பு விழுப்புரம் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். வயது மூப்பால் அவதிப்பட்டு வந்த அவர் ஒரு திராவிட கழக பொதுக்கூட்டத்தில் இந்து மதத்தை ஆபாசமாக பேசினார். அதன் காரணமாக அதிரடியாக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். திமுக அமைச்சர் பதவியும் பிடுங்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் கோலோச்சி வந்த திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் கை இறங்கியது. அவர் செல்லா காசாக மாறிப்போனார். இந்த சூழ்நிலையில் மிகுந்த சோர்வுடன் வருத்தத்துடன் இருந்தார். தான் இனிமேல் அவ்வாறு பேசப்போவதில்லை என்று மு க ஸ்டாலினிடம் உறுதி கூறியதாக கூறப்படுகிறது. தனக்கு மீண்டும் கட்சி பதவியும் ஆட்சி பதவியும் வழங்க வேண்டும் என பொன்முடி கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். அப்பொழுது மனமிறங்கிய மு க ஸ்டாலின் பொன்முடிக்கு புதிய பதவி வழங்க முடிவு செய்துள்ளார். அதாவது அமைச்சர் பதவியும் கிடையாது, துணை பொதுச் செயலாளர் பதவியும் கிடையாது. இப்போ அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பதவி வழங்க முடிவெடுத்திருக்காப்புல. அது என்ன பதவினா, தற்பொழுது மதிமுக மதிமுகவை சார்ந்தவர்கள் பலர் திமுகவுக்கு சேர அறிவாலயத்துக்கு பெட்டிஷன் போட்டிருந்தனர். ஆனால் கூட்டணி கட்சியாக மதிமுக இருப்பதால் இப்போதைக்கு மதிமுகவினர் யாரையும் திமுகவில் சேர்க்க வேண்டாம் என்று மு க ஸ்டாலின் முடிவு செய்திருந்தார், சிக்னல் கொடுத்திருந்தார். ஆனால் மதிமுக திமுக கூட்டணியில் குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்துள்ளது. பன்னிரண்டு தொகுதிகள் வேண்டும் என்று உடனடியாக தற்பொழுது மதிமுகவினரை திமுகவில் இணைத்து வருகிறார், தோழமை கட்சி என்றும் பாராமல். அதே போன்று தற்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியும் திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் விசிக இருக்குமா என்பது தெரியவில்லை. விழுப்புரம் மாவட்டம் உள்ளிட்ட தமிழகத்தின் வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியை உடைக்கும் பணியை பொன்முடியிடம் மு க ஸ்டாலின் ஒப்படைத்துள்ளார். வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி எங்கெங்கே இருக்கோ அந்த கட்சியை உடைச்சி அதில் இருக்கிற கிளைக்கழக பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள், மாவட்ட கழக பொறுப்பாளர்கள், நகர கழக பொறுப்பாளர்கள், பேரூராட்சி கழக பொறுப்பாளர்கள், மாநகராட்சி பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் பலரை இழுத்து வந்து திமுகவில் இணைக்கும் வேலையை செய்யுமாறு அந்த புதிய பொறுப்பு பொன்முடியிடம் ஒப்படைக்கப்பட்டது. பொன்முடியிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருட்டு பொறுப்பு என்னவென்று சொன்னால், விசிகாவை உடைத்து திமுகவில் இணைக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு பொன்முடி கைதேர்ந்தவர் என்பது நமக்கு தெரியும். பொன்முடி இந்த பணிக்கு தயாராகிவிட்டதாக தோன்றுகிறது. ஆக பொன்முடிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை உடைக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது திருமாவளவனுக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பாரா என்பது கேள்விக்குறி. ஒரு பக்கம் அதிமுகவுடனும் மறுபக்கம் தமிழக வெற்றி கழகத்துடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ஆக பொன்முடிக்கு ஒரு பதவி வழங்கப்பட்டுள்ளது.
அவர் அதில் வெற்றி பெறும் பொருட்டு அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.